ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறோம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் தான். வீட்டுக்கு விநாயகர்லாம் வாங்கி எப்படியெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி, ஸோ விநாயகருக்கு என்னென்ன ஃபுட்ஸ்லாம் வந்து வச்சு நான் சாமி கும்பிட்டேன் அப்படின்றத, அந்த ஹோல் டே வந்துட்டு நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படின்ற ஒரு vlog வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நிறைய வீடியோஸ் வந்து நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் ஷார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபுட் வீடியோஸ் வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்க. நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் தான் வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வந்தாலே நிறைய செலிப்ரேஷன்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் லைனா வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஏர்லி மார்னிங் 3 ஓ கிளாக்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் எல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2:30 போல முடியும். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கண்டினியூஸாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு லீவ் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வாசக்கால் எல்லாம் மஞ்சள்லாம் வந்து போட்டுட்டு குங்குமம்லாம் வச்சு அங்கே குட்டி கோலம் வந்து போட்டாச்சு. அண்ட் வந்து கீழேயுமே வந்து கோலம் போடணும் அப்படின்றதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கோலம் போட்டேன். கோலம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோலம் நான் தான் போட்டேன். பட் கலர் எல்லாமே ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப டயர்டா இருந்ததுனால அவங்க கலர் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் பாப்பாவையும் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒரு 6 ஓ கிளாக்கே வந்துட்டு அவளை எழுப்பி விட்டு அவளையும் வந்துட்டு குளிக்க வச்சு அவளுக்கும் ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டேன். ஸோ அந்த பாவாடை சட்டையில ரொம்ப க்யூட்டா இருந்தா. அவளுடைய ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நாங்களும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப்லாம் ஆயிட்டு பக்கத்துல வந்து சுமுக விநாயகர் கோயில் இருக்கு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் அர்ச்சனை எல்லாம் வந்து கொடுத்திருந்தோம். விநாயகர் வந்து ரொம்ப அழகா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. விநாயகர் சிவன் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு பார்க்கவே. அண்ட் ரொம்ப அழகா அந்த மாலை டெக்கரேஷன் எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஸ்பெஷலா வந்து நாங்க அர்ச்சனை கொடுத்திருந்தோம். ஸோ அன்னைக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஏஞ்சோனே வந்து நாங்க ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கோயில்ல போயிட்டு வந்துடலாம். ஏன்னா அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கூட நம்ம லேட்டா கூட பொறுமையா வந்து நம்ம ஒர்க்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனைலாம் வந்து நல்லபடியா பண்ணிட்டு அண்ட் அங்க கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே வந்தோம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகர், சாய்பாபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமிக்குமே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் வந்து ஸ்பெஷலான பிரசாதம்லாம் கொடுத்திருந்தாங்க. பொங்கல், விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, கேசரி, குலோப் ஜாமுன் நிறைய கொடுத்திருந்தாங்க. ஸோ அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் டிஃபனும் ஓவர் ஆயிடுச்சு. ஸோ ஸ்பெஷல் அர்ச்சனை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனை வந்து பாத்தீங்கன்னா 2 அர்ச்சனை வந்து கொடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு வந்து அது உள்ள வந்து ஒரு கிண்ணம், பாதுஷா அண்ட் வாழைப்பழம், தேங்காய்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ நல்லபடியா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஸோ ஆட்டோலயே வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் வாங்க கிளம்பிட்டோம். ஸோ ரோடு ஃபுல்லுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு பார்க்கவே. ஃபுல்லா விநாயகர் அண்ட் விநாயகருக்கு இது மாரி கொடை எல்லாமே வந்து வித்துட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து இந்த இடத்துல விநாயகர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த பெயிண்டிங்ஸ் பண்ண விநாயகர்லாம் வந்து பிடிக்கல. ஸோ இந்த மாரி சிம்பிளா இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, 200 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் பெருசு. சின்னது வந்து 150 சொன்னாங்க. இது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அண்ட் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு வந்து வரப்போறாரு. ஸோ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, தட்டுல வச்சு எடுத்துட்டு வராங்க. ஸோ எடுத்துட்டு வந்து கொஞ்ச நேரம் வந்து நாங்க கீழ வச்சுட்டோம். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ஃபைனலா ஃபுட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் ஃபைனலா வந்து விநாயகரே நாங்க வந்து அலங்காரம் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட் எல்லாமே வந்து அன்னைக்கு அம்மா தான் பண்ணியிருந்தாங்க. சாம்பார் அண்ட் 2, 3 பொரியல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலா வந்து நான் என்னென்ன ஃபுட் எல்லாம் செஞ்சோம் அப்படின்றத நான் காட்டுறேன். அண்ட் வந்து 2 வகையான வடைக்கும் வந்து ஊற வச்சிருந்தாங்க. உளுத்தம் வடை அண்ட் கடலப்பருப்பு வடைலாம். ஃபுல் குக்கிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டேன். விநாயகர் சதுர்த்தின்ற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆனாலே, அதுக்கப்புறம் லைனா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபெஸ்டிவல்ஸ் தான் வரும். நிறைய முகூர்த்தம்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இந்த விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கொஞ்சம் ஓல்டா இருந்துச்சு. பட் வந்து நான் பெயிண்ட் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பிளாக் அண்ட் கோல்டு பெயிண்ட் வாங்கிட்டு வந்து நான் தான் அடிக்கிறதா பிளான். அன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தனால அப்பா விட்டு அடிக்க சொன்னேன். பட் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா வந்துட்டு அவரு அடிச்சு குடுத்தாங்க. அண்ட் பூஜை சாமான்லாம் பொட்டு வச்சு கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். இந்த பூஜை ஒர்க்ஸ் எல்லாமே நான் பார்த்து முடிச்சுட்டேன். பாப்பாக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. அதனால அவங்களே ஃப்ரூட்லாம் உரிச்சு அவங்களே சாப்பிட்டுக்கிட்டாங்க. இந்த உட்டன் விநாயகர் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப நாளாவே, அதாவது எனக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடிலேருந்தே இது வந்து என் வீட்ல இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி. அதனால அவங்கள விடாம அவங்களுக்கும் வந்து பூஜை பண்ணுவோம். அண்ட் இந்த மாதிரி வந்து மா இலையிலயும் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியான ஒரு டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து விநாயகருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சிருந்தேன். அண்ட் இந்த கொழுக்கட்டை, இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா பூஜை ஒர்க் முடிச்சதுக்கு அப்புறம் நான் தான் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னா அம்மாக்கு வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட்டா தெரியாது கொழுக்கட்டை வந்து அந்த பதம்லாம். அதனால அது வந்து நான் எல்லாமே பண்ணிட்டேன். நிறைய கொழுக்கட்டை வீடியோஸ் மோஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 4 to 5 videos வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எல்லாமே வந்து சூப்பரா இருந்துச்சு. நான் செஞ்சு வந்து பிஃபோரா சாப்பிடும்போதே எங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை சாப்பிடவே அலுத்து போச்சு. ஏன்னா நான் வீடியோக்காக முன்னாடியே செஞ்சு செஞ்சு போட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு.
என்னதான் முன்னாடி வீடியோக்காக செஞ்சு போட்டாலும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து விநாயகருக்கு பிடிச்சதே கொழுக்கட்டை தானே. ஸோ அதனால வந்து வெல்லம், தேங்காய் வெல்லம் வச்சு பூர்ணம் வந்து அந்த கொழுக்கட்டை செஞ்சிருந்தேன். அண்ட் எள்ளு வேர்க்கடலை அந்த பூர்ணம் வச்சு செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் ரவா கொழுக்கட்டை இதெல்லாமே வந்து செஞ்சு விநாயகருக்கு வந்து படைச்சேன். அண்ட் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன்ஸ்லாம் அன்னைக்கு விநாயகருக்காக ஸ்பெஷலா வந்துட்டு நான் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதனால எனக்கு மொத்த ஒர்க்குமே வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை டெக்கரேட் பண்றதுக்கே டைம் ஆயிடுச்சு. பின்னாடி வந்து ஒரு குட்டி சர்க்கிள் ஷேப்ல வந்து தர்மாக்கோல் கட் பண்ணிட்டு அதுல வந்து பூலாம் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு அண்ட் கீழேயுமே வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல்ல ஃபுல்லா டெக்கரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஸோ அது எல்லாமே வந்து ரெடி பண்ணி விநாயகரை ஃபுல்லா வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. அம்மா வந்து குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூ கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து சாம்பார், ரசம், 2 வகையான சுண்டல், வாழைக்காய், பீன்ஸ் பொரியல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, தயிர் பச்சடி இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வீட்டில் இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு விநாயகர்லாம் அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வாழை இலையில வந்து படைச்சாச்சு. ஒரு இலை வந்து ஆக்சுவலாக எல்லா பொருளும் வைக்கிறதுக்கு பத்தலை. அதனால நாங்கள் வந்து 3 இலையா வந்து போட்டுக்கிட்டோம். ஒரு இலை வந்து பார்த்தீங்கன்னா பொரி, அவல், வெல்லம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு இலை வச்சாச்சு. ஸோ இன்னொரு இலையில சாப்பாடு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு இலையில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சாச்சு. ஒன் டே பிஃபோராகவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நியர்பை சூப்பர் மார்க்கெட்லேயே ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அம்மா வந்து என்ன ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரமா அலங்காரம் பண்ணிட்டு இருக்க, பசி வந்துடுச்சு, முடியல அப்படின்ட்டு. 4 மணியோட விநாயகர் சதுர்த்தி வந்து முடியுது. அதுக்குள்ள சாமி கும்பிடணும். நான் இதெல்லாம் பண்ணி முடிக்கவே 3:30 ஆயிடுச்சு. பட் வந்து 4 o'clock நாங்க சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் எல்லாம் டெக்கரேட் பண்ணி விநாயகருக்கு வந்து நாங்களே வந்து பாத்தீங்கன்னா மாலைலாம் வந்து நானே தான் வந்து கோத்தோம். பக்கத்துல வந்து அந்த பூவெல்லாம் பறிச்சு, அருகம்பூலாம் பறிச்சு நானே தான் வந்து ரெடி பண்ணது. அப்பாவும் ரெடி பண்ணாங்க, நானும் ரெடி பண்ணியிருந்தேன். அப்பாவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா வேலைக்கே போல. விநாயகர் வந்து நிறைய அப்பா தான் வந்து அந்த பெயிண்ட் அடிக்கிறது, நிறைய வேலை அவங்க தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸோ மொத்த ஃபேமிலியுமே சேர்ந்து அன்னைக்கு ஒரு சூப்பரா வந்து செலிப்ரேட் பண்ணோம். அண்ட் விநாயகருடைய டெக்கரேஷன், கொடை எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த லெஃப்ட் சைட்ல இருக்க விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மேரேஜ்க்கு கிஃப்டா வந்தது. ஸோ வந்து 3 விநாயகர் வச்சு நான் அன்னைக்கு படைச்சிருந்தேன். எங்க வீட்டு விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா ரொம்ப பார்த்து பார்த்து வந்து நான் ஒரு ஒரு டெக்கரேஷனும் அண்ட் விநாயகருக்கு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருந்தேன். அன்னைக்கெல்லாம் வந்து பூ ரேட்டே ரொம்ப அதிகமா இருந்தது. லைக் 1/4 கிலோ 100 கிராம் பூவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா சொன்னாங்க. ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாரு. 100 ருபீஸ் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பக்காவா அவரை வந்து அழகா டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் முதல்ல விநாயகரை தான் வந்து நம்ம வணங்குவோம். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம எல்லாத்தையுமே வச்சு படைச்சிட்டு தான் அடுத்த ஸ்டெப்பே இருக்கும். ஸோ அவரை வந்து சூப்பரா டெக்கரேட் பண்ணணும், நல்லபடியா பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு 3:45 வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சாமி கும்பிட. மார்னிங் வந்து கோயில்ல கொடுத்த பிரசாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல நாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்க சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருக்கும் பயங்கர பசியும் வந்துருச்சு. ஒரு வழியா 4 o'clock நாங்க நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. இந்த விநாயகரை வந்து ரொம்ப சிம்பிளா விட்டுட்டேன். பட் பொட்டு கூட எதுவுமே வைக்கல, ஏன்னா அந்த அளவுக்கு டைம் ஆயிடுச்சு. கூடவே வந்து பாத்தீங்கன்னா புகழும் வந்துட்டு ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா வந்து ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த கொடை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லா சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலா. அதோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். ஆல்ரெடி இந்த கொடை வந்து நான் வாங்கியிருந்தேன். பட் வந்து இதை விட அது நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால வீட்டுக்கு வந்து விநாயகருக்கு அந்த கொடையை வச்சாச்சு. நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு டேவே ரொம்ப சூப்பரா போச்சு. ஒண்ணு விநாயகரை அன்னைக்கே போடணும் நைட்டு, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5th டே தான் போடுற மாதிரி இருக்கும். 3rd டே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டு சாமி வந்து எடுத்துட்டு போய் வெளியே போட மாட்டாங்க. அதனால வந்து சண்டே தான் போடணும். நான் வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டேவே வந்து ஊருக்கு போறோம் நேட்டிவ்க்கு. அதனால எங்களால ஃப்ரைடேவும் போட முடியாது. ஸோ வந்து சாட்டர்டே வந்து போடுற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு. எனிவே நாலா நாள் போடக்கூடாதுதான். பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. என்னால கோயில்ல போய் வைக்க சொன்னாங்க. எனக்கு அதுல வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா நிறைய மீம்ஸ் வந்து நான் பார்த்தேன். என்னன்னா நிறைய பேர் கோயில் வாசல்லே வந்து வச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்லாம் வந்து நான் பார்த்தேன். அது கஷ்டமா தான் இருந்தது. பட் என்னதான் அது மீம்ஸா நம்ம சிரிச்சாலும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள வந்து அது ரொம்ப பேடா தான் ஃபீல் ஆச்சு. நம்ம வந்து சாமியை வீட்டுக்கு வந்து நல்லபடியா வேண்டிட்டு கொண்டு வரோம். அதே சாமியை வந்து நம்ம நல்லபடியா அனுப்பி வைக்கணும் இல்லையா? அது வந்து நீங்க அப்படியே ரோட்ல எல்லாம் வந்து வச்சுட்டு போறாங்க. நான் போட்டோலாம் ரொம்ப கிளியராவே பார்த்தேன். அது வந்து முகப்பேர்ல தான் நான் பார்த்தது. அட்லீஸ்ட் வந்து நிறைய ரோட் சைட்ல எல்லாம் வந்து விநாயகர்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நீங்க அவங்க கிட்ட கொடுத்தா கூட அவங்களே கொண்டு போய் வந்து கரைச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு உள்ள கூட நீங்க கொண்டு போய் வைக்கலாம். ஆனா நீங்க கோயில் வாசல்ல வச்சுட்டு போறதுலாம் வந்து பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4th டே, அதாவது சாட்டர்டே வந்து நான் எடுத்துட்டு போயிட்டேன் விநாயகரை கரைக்கிறதுக்கு. ஃபைனலா நிறைய இடத்துல சர்ச் பண்ணி எனக்கு வந்து ஒரு குளம் கிடைச்சது.
கேள்விப்பட்டோன்னா அங்கேயே போய் போட்டுடலாம். கோயில்ல வைக்கக்கூடாதுலாம் எதுவும் கிடையாது. வேற ஆப்ஷன் இல்லாதவங்க கோயில தான் சூஸ் பண்ணி ஆகணும். பட் வந்து ஆப்ஷன் இருக்கும்போது நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ ஃபைனலா நான் ஹாப்பியா வந்துட்டு விநாயகரை கரைச்சாச்சு. அங்க நிறைய பெரிய பெரிய விநாயகர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ என்னோட மனசுக்கு வந்து அங்க போடுறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. அதனால அங்கேயே போட்டேன். வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.